ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் பயங்கர வேகமாக சமையல் நடந்துகிட்ருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் பருப்பு போட்டுட்டேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா நான் எப்போவும் புளி வந்து கரைச்சி ஊற்றுறதில்ல. இப்போ நான் என்ன பண்ணுறது, குக்கரில் அப்படியே போட்டுறது. புளி தேவையான அளவு அதிலே போட்டுட்டு 2 தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். நான் 2 பேருக்கு தான் சமைக்கிறேன் இப்போது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு உங்களுக்கு பருப்பு எந்த அளவுக்கு குழஞ்சி வேணும் அப்படின்றது நீங்கள் விசில் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வாணல் வச்சு அதில் வந்து பாவக்காய் பொரியலுக்கு பாவக்காய் வந்து நான் நல்லா கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவு மஞ்சள், அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அதை அந்த எண்ணெயிலேயே வதக்கணும். நீங்கள் தண்ணியெல்லாம் தேவை கிடையாது, அந்த எண்ணெயிலேயே தான் அந்த பாவக்காய் வந்து நல்லா வதங்கணும். அதை வந்து நம்ம ஒரு பக்கம் போட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். சிம்மில் தான் வைக்கணும். இதை வந்து நீங்கள் ஹையில் வைக்கக்கூடாது, நல்லா பரட்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பருப்பு பார்த்துட்டு வந்துடலாம் எந்த அளவில் வெந்திருக்கு அப்படின்ட்டு. பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரசத்துக்கு வந்து ஒரு தக்காளி கொஞ்சமாக புளி ஊற போட்டு வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு தண்ணியை கொஞ்சம் வடித்து வச்சுட்டோம் அப்படின்னா பருப்பு ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு பருப்பை நல்லா கடைஞ்சிக்கணும். அந்த புளி போட்டோம் இல்லையா, கொஞ்சம் அங்கங்கே அப்போ நின்றுட்டுருக்கும். அதை வந்து நம்ம நல்லா மசிச்சு விட்டுறணும். மசிச்சு நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, வடகம் கொஞ்சம் நான் எப்பவும் போடுவேன், அது கொஞ்சம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பில்லை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நல்லா போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச கத்திரிக்காய், நீங்கள் எந்த காய் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். என்கிட்ட கத்திரிக்காய் தான் இருந்தது, அந்த கத்திரிக்காய் போட்டாச்சு. போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் நான் போட மாட்டேன். தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, நான் இப்போ தனித்தனியாக அரைச்சி வச்சுப்பேன். கொத்தமல்லி தூள் தனியாகவும் மிளகாத்தூள் தனியாகவும் அரைச்சி வச்சுப்பேன். அந்த தூள் தான் நான் இப்போ போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அப்படி கிளறிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதை தூக்கி அப்படியே இந்த பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஊற்றிடலாம். இப்போ நான் வந்து ஏன் குக்கரில் போட்டேன் அப்படின்னா 2 விசில் கொடுப்பேன்றதுனால அதிலேயே போட்டுட்டேன். இல்லை கொதிக்க விட்டிங்கனாலும் நீங்கள் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான். உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் அதை கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம், இல்லை விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது ரசத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், வரமிளகா நல்லா தட்டிட்டு பூண்டும் அதிலேயே போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கணுங்க. பூண்டு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்தே வச்சுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ரசம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பருப்பு தண்ணியில் நம்ம எல்லாம் புளி எல்லாம் போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துட்டு அதுலேயே கொத்தமல்லி தழை, தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் ஒன்று போட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பச்சை மிளகாய் இல்லை, நீங்கள் அந்த பச்சை மிளகாய் ஒன்று போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு போட்டு பாருங்களேன். நல்லா கரைச்சி உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அந்த புளிப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வடகம் போட்டு தாளிக்கணும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா பாவக்காய் சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம தட்டி வச்ச அந்த மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் அதில் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, பருப்பு தண்ணி, அதையும் தூக்கி இதுலேயே நீங்கள் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ரசம் வந்து எப்போவுமே கொதிக்கக்கூடாது, நுர கட்டணும். அப்போ தான் டேஸ்ட்டே ரசம். இந்த மாதிரி நுர கட்டணும். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட சமையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பருப்பு ரசம், இது என்னது பாவக்காய் பொரியல், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சாம்பார். காலைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ரவை உப்புமா செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கோதுமை ரவை இந்த மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா சின்ன ரவை சன்னமாக இருக்கும். அந்த ரவை கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி உப்புமா கிளறி பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி இதுதாங்க நம்ம வீட்டில் சமையல். பாய். இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய் பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.